ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டுமாக இந்த ஆன்மீக அறிவியல் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன வாட்டி நம்ம வந்துட்டு science and signs, அதாவது அறிவியலும் அடையாளங்களும் அப்படின்னு சொல்லி பெரும்பாலும் மிக முக்கியமாக எதை பற்றி நம்ம பார்த்தோம், ஒரு ஐம்பத்தி ரெண்டு எபிசோட்ஸ் பார்த்துருக்கோம், உங்களுக்கு தெரியும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கிரியேஷன், அதாவது கர்த்தர் எப்படி பூமியை உண்டாக்கினார், ஆண்டவர் இருக்கிறாரு அப்படிங்கிறதற்கான மிக முக்கியமான விஷயங்களை எல்லாம் அதெல்லாம் பார்த்தோம். இது என்னன்னா ஆன்மீக அறிவியல். இது வெறும் கிரியேஷனை பற்றி அல்லது பரிணாம வளர்ச்சி, எவல்யூஷன் தியரி, இதை பற்றி மட்டும் அல்ல, பைபிளில் உள்ளதான ஆன்மீகம் அல்லது பைபிளில் உள்ளதான அறிவியல், இது ரெண்டையும் சேர்த்து நம்ம பார்க்க போகிறோம். வெறும் அறிவியல் அறிவை பற்று மட்டுமே பெற்றுக்கொண்டு நாம் ஒரு காரியத்தை செய்வது எந்த பிரயோஜனமும் இருக்காது. ஆன்மீக அறிவியல் மட்டும் இருந்தால் கூட போதும். அதில் அந்த அறிவியல் அறிவியும் இருந்துச்சுன்னா இன்னும் நிறைய காரியங்கள் செய்ய முடியும். நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம கூட பிரதர் ரூபன் வந்திருக்கிறாங்க. Praise Lord brother.
Praise Lord.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இந்த எபிசோடில் வெறும் அறிவியலுக்கு எதிரான கருத்துகள் அல்லது அவங்க சொல்றதுக்கான மறுப்புகள் அது மட்டுமல்ல, நம்ம பைபிள் எந்த அளவுக்கு நமக்கு அறிவியலான அந்த அறிவை கொடுக்குது, ஆன்மீக அறிவை கொடுக்குது, இது எல்லாத்தையுமே நம்ம கேட்க போகிறோம். பிரதர், இந்த ப்ரோக்ராம் பற்றின உங்கள் விஷன் அல்லது உங்களுடைய இந்த ப்ரோக்ராம் பற்றின ஒரு புரிதல் சொல்லுங்களேன்.
Praise Lord. Once again யூஸ்வலாக நம்ம சொல்கிற மாதிரி thanks for the invitation. ஏன்னா ரெண்டாவது ப்ரோக்ராம் கூப்பிட்றதுங்கிறது இட்ஸ் ஒரு ப்ரிவிலேஜை தான் நான் பார்க்குறேன்.
இல்லை, நிறைய பேர் நீ கமெண்ட்ஸில் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன் இல்லையா? நிறைய பேர் ஏன் நிறுத்திட்டீங்க, தொடர்ந்து செய்யுங்க இப்படிலாம் சொல்லிகிட்டே இருந்தாங்க. நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்லாம் சொன்னாங்க. எனக்கு அதில் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு செவன்த் படிக்கிற பிள்ளை வந்து சொன்னாங்க, அங்கிள் உள்ளே வந்தோடனே ப்ரைஸ் லார்டோ அங்கிள் எப்படி அப்படிலாம் சொல்லவே இல்லை. அவங்க என் ரூமுக்கு வந்தாங்க, அங்கிள் அந்த science and signs தொடர்ந்து நடத்துங்க அப்படின்னாங்க. யார்ப்பா நீ, என்ன பண்ணுற அப்படின்னா, செவன்த்து படிக்கிறேன், அந்த ப்ரோக்ராம் எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது, தொடர்ந்து நடத்துங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு செவன்த்து படிக்கிறவங்களேருந்து நிறைய ப்ரொஃபஸர்ஸ், காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ், ஸ்கூல் பிள்ளைகளுக்கு பாடம் எடுக்கிறவங்க கூட நமக்கு எழுதியிருக்கிறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ரோக்ராம். ரெண்டாவது எபிசோட் வரதுக்கு நிறைய பேர் விரும்பியிருக்காங்கன்னு சொல்கிறேன் நான்.
Glory to God, glory to Jesus. ஆமாம், அது ஒரு நல்ல ஒரு experience actually. Fifty two episodes one year.
நம்ம யோசிக்காத விஷயத்த ஆண்டவர் இந்த அந்த science and signs மூலமாக பண்ணார். ஸோ இந்த நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த தீம் சொன்னீங்க. தீம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது கேட்கும்போது. ஆன்மீக அறிவியல், Spiritual science or Bible science, இந்த மாதிரி இதெல்லாம் எனக்கு புரிஞ்சிச்சு ஆக்சுவலி.
Spiritual science.
ஸோ இதில் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு அதை பற்றி நம்ம ஃபர்தராக டிஸ்கஸ் பண்ணும்போது நிறைய இடத்துல இந்த விஷன் ஸ்டேட்மெண்ட்டுன்னு ஒன்று யூஸ்வலாக இருக்கும். நம்ம இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியுமே அதை போட்டிருப்போம். ஆனால் அதை படிச்சிருப்பாங்களாங்கிறது ரொம்ப ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பண்ண மாட்டாங்க.
இல்ல, நம்ம மக்கள்ட்ட ஒரு நல்ல குணம் இருக்கு. பார்ப்பாங்க, படிக்க மாட்டாங்க. டெர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ என்னைக்கு நம்ம படிச்சோம் மொபைல்ல? இல்லையா? மொபைல்ல ஒரு ஆப்ப டவுன்லோட் பண்ணும்போது டெர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்ன்னு ஒண்ணு போடுவாங்க இல்லையா?
ஆமாம்,
அ ஐ அக்ரின்னு தான் நம்ம குடுத்துருக்கோம். என்னைக்கு படிச்சு பார்த்தோம்?
அது நம்ம படிக்கவும் முடியாது.
<laughs> அந்த மாரி தான்.
ஸோ இதில் அந்த அந்த தீமை அந்த ஆப்ஜெக்டிவ் நம்ம வச்சிருக்கோம் இல்லையா, அதை வச்சு நம்ம ஆரம்பிச்சா நல்லா இருக்கும்னு நான் விரும்புகிறேன்.
ப்ளீஸ். ரொம்ப சந்தோஷம். அந்த ஆப்ஜெக்டிவ் நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணா கூட நல்லா இருக்கும்னு நெனைக்கிறேன் நான்.
கட்டாயமா. ஸோ இதில் என்ன நம்ம தீம் செட் பண்ணியிருக்கோம்னா, ஆன்மீக அறிவியல், Bible science series designed to empower the present generation believers with systematic understanding of biblical theology. அதோட சேர்த்து நம்ம இன்னொரு ஒரு பிளான் இதில் வச்சிருக்கிறோம். This is aimed at training them to engage with questions about biblical world view through an apologetic approach. சிஸ்டமேட்டிக்காக ஒரு பிப்ளிக்கல் தியாலஜி, தியாலஜியை ஒரு இறையியல், அது எப்படி ஒரு மீதி ஒரு படிப்பு இருக்கோ, அது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி ஒரு மேத்தமெட்டிக்ஸ் இருக்கோ, ஃபிசிக்ஸ் இருக்கோ, கெமிஸ்ட்ரி இருக்கோ, அது எந்த அளவுக்கு சிஸ்டமேட்டிக்கான படிப்போ அதுக்கு இணை இல்லாட்டி அதுக்கு மேலான படிப்பு தான் தியாலஜிங்கிறது.
இறையியல் பத்தி. ஆம். கண்டிப்பா.
கடவுளை பற்றி தான அறிவு, க அந்த பைபிளை பற்றி தானே ஒரு ஞானம். அதுதான் இங்கே நம்ம ப்ரைமரியாக இந்த மொத்த எபிசோட்ஸ், இந்த மொத்த சீரீஸ் காட் எவ்வளோ நாள் அவர் வில்லிங் வச்சிருக்காரோ அது வரைக்கும் அதை வச்சு தான் நம்ம பேச போகிறோம்.
ஸோ இது வந்து ஒரு ஒரு வேதாகம படிப்பு மாதிரியே இருக்கும். அத ஒரு தொடர்ச்சியா பார்க்கிறவங்களுக்கு இது ஒரு பாடத்திட்டம் மாதிரியே கூட இருக்க வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்குது. அதான் யூஸ்வலாக நம்ம எப்பவுமே சொல்கிறது, சீரியஸான வியூவராக ஒருத்தர் இருந்தாருன்னா அவர் வந்து வரிசையாக பார்த்தாருன்னா இதுவும் லாஸ்ட் டைம் இருந்த மாதிரி மாடியூல் மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு சாப்டரும் ஒவ்வொரு கோர்ஸ் கண்டென்ட் மாதிரி ஒரு ஒரு மாடியூல் மாதிரி அப்படியே போயிட்டு இருக்கும்.
இந்த சீரிஸ அவர் சீரியஸா பார்த்தாருன்னா, அவருக்கு ஒரு பிரயோஜனமா இருக்கும் அவருக்கு. ஓகே.
டெஃபினட்டாக. அதோட சேர்த்து இப்போ நிறைய கொஷின்ஸ் வரும். சில பேருக்கு வந்து நக்கலாக சில பேர் ஒரு வெளிவர பார்த்து கொஷின் பண்ணுவாங்க. சில பேர் உண்மையிலேயே தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கொஷின் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அது எப்படி ஒரு அப்பாலஜெட்டிக் பெர்ஸ்பெக்டிவ்ல அப்பாலஜெட்டிக்ஸ் தீமில் அவங்க எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம சிஸ்டமேட்டிக்காக பார்க்கணும்.
வேதாகமத்திலிருந்து. ஏன்னா, இயேசுநாதர்கிட்ட வந்து இந்த வேதாகமத்தில கேள்வி கேட்கிற ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்கள பேஸ் பண்ணி தான் அவர் பதில் சொல்றதே இருக்கும். பரிசேயர், சதுசேயர் இருந்தா அந்த பதில் வேற மாரி இருக்கும்.
அதுவே சீஷர்களா இருந்தா பதில் வேற மாதிரி இருக்கும். ரெண்டுமே இல்ல, விசுவாசிகளா இருந்தா அவங்களுக்குரிய பதில் வேற மாதிரி இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு பரிசேயர் சதுக்கிட்ட பேசும்போது புளித்த மாவை குறித்து பேசுவார். சமாரியா ஸ்திரீ கிட்ட பேசும்பொழுது அ மணவாளனை பத்தி பேசுவார். சீஷர்ட்ட பேசும்போது ரகசியங்களை பத்தி பேசுவார். அந்த கொஸ்டின்ஸ்க்கான அவர் கொடுக்கக்கூடிய பதில்கள் இருக்கு இல்லையா? ஆளை பேஸ் பண்ணி தான் அதோடைய காரியங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க அதை தான் சொல்றீங்க நான் நம்புறேன். ரைட்.
ஆமா. ஸோ அதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அ இத ஓரளவுக்கு நல்லா சிஸ்டமேட்டிக்கா பார்க்குறவங்க, சிஸ்டமேட்டிக்கா பைபிள தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, இது நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ப்ரோகிராமா இருக்குன்றது என்னுடைய விசுவாசம்.
கர்த்தர் அதை வாய்க்க பண்ணுவாராக. இல்லைன்னா இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்க மாட்டாரு. ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. எல்லா துதிகன மகிமையும் ஆண்டவருக்கே. இப்போ நம்ம முதலாவதாக அ, என்ன காரியத்தை கேட்க போறோம் அல்லது என்ன காரியத்தை பார்க்க போறோம் நம்ம?
யூசுவலா பைபிள் நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்த நம்ம ஆரம்பிச்சிடணும். என்னன்னா, பைபிள் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அ theoretical book plus a practical book. தியரட்டிக்கலா எப்படி நம்ம ஒரு ஸ்கூல்ல இன்னைக்கு இருக்கிற நம்ம ஸ்ட்ரக்சர்ன்னு சொல்றோம் இல்லையா? தியரின்னு ஒண்ணு வந்து படிக்கிறோம். லேப்ல போய் அதை செஞ்சு பார்க்குறோம்.
பிராக்டிகல்.
பிராக்டிகல். இது ரெண்டுமே பைபிளுடைய அடிப்படை.
ஓகே.
அடிப்படை சத்தியம் இருக்கும். அதை நம்மளுக்கு உணர்த்தி புரிய வச்சு பண்றதுக்கு, அந்த பிராக்டிகல் எக்ஸ்பீரியன்ஸ் குடுக்கறதுக்கு ஹோலி ஸ்பிரிட் ஹெல்ப் பண்ணுவாரு.
ஆதியாகமம் ஒண்ணாம் அதிகாரம் இருக்கு இல்லைங்களா? அது வந்து தியரி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாம் அதிகாரம் தான் பிராக்டிக்கல். ஒண்ணாம் அதிகாரத்துல அவர் தியரி எழுதிட்டார். வெளிச்சம் உண்டாக கடவுது, அது அப்படியே ஆயிற்று, எல்லாம் ஆயிடுச்சு. பட் எதுக்குள்ளேயுமே ஜீவன் வரலன்னு இருக்கும். இன்னும் எல்லாம் ப்ராக்டிக்கலாக ஆக்டிவேட் ஆகலைன்னு இருக்கும். எல்லாமே ஃபார்முலாவாக இருக்குது, பக்காவாக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் எல்லாம் லேபில் எல்லாமே ரெடியாக இருக்குது.
பிளான் பிளான் மாரி.
இதெல்லாம் பிளான் மாதிரி எல்லாமே ரெடியாக இருக்குது. இதை ஆக்டிவேட் பண்ணி அது ப்ராக்டிக்கலாக எக்ஸிக்யூட் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சாப்டர்லன்னு சொல்லுவாங்க. அவர் ஜீவ சுவாசத்தை ஊதினார், அவன் ஜீவ ஆத்மாவானான். மழையை பெய்ய பண்ணினார், பூமியிலிருந்து எழும்பின பண்ணி பூமியை நிரப்பிற்று, அதனாலே விளைந்தது. இது எல்லாமே ஒரு தியரிட்டிக்கலாக இருந்தது, ப்ராக்டிக்கலாக ஆச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் பைபிள் வந்து அப்படி தான் இருக்குன்னு சொன்ன உடனே எனக்கு இந்த இது ஞாபகத்தில் வந்துருச்சு. ஆண்டவர் ஃபஸ்ட்டு தியரி எழுதிட்டாரு ஃபார்முலாவை, அடுத்து அதை ஆக்டிவேட் பண்ணி காட்டி ப்ராக்டிக்கல் ஆக்குறாரு.
ஆமா. ஒரு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான புக் வந்து பார்த்தீங்கன்னா பைபிள். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்களேன். அ உபாகமம் இருபத்தி ரெண்டு எட்டு பாருங்க. நீ புது வீட்டை கட்டினால் ஒருவன் உன் மெத்தையிலிருந்து விழுகிறதுனாலே அந்த இரத்தப்பழி உன் வீட்டில் மேல் சுமத்தி கொள்ளாதபடிக்கு அதற்கு கைப்படி சுவரை கட்ட வேண்டும். ஒரு பிலீவர் வீடு கட்டினா கூட மாடி கட்டும்போது அதுக்கு சைடுல செவுரு வைக்கணும்.
ஓகே.
செவுரு இல்லாம யாராவது ஒரு சின்ன பிள்ளை போய் கீழ விழுந்துருச்சுன்னா அந்த இரத்தப்பழி அந்த வீட்டுக்கு மேல வந்துரும்.
பேராபெட் வால்னு சொல்லுவாங்க அதை நம்ம. இந்த கை கைப்பிடி பிடிச்சி எழுதுறது, ஏ ஏறுறது, அப்புறம் மேலே சுத்து சுவருன்னு சொல்லுவாங்க அதை.
ஆமா.
ஓகே.
ஒரு வீடு எப்படி கட்டி குடுக்கணும், எப்படி கட்டணுங்கிற அளவுக்கு சொல்ற ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு புக் தான் பைபிள்.
நம்ம நிறைய பேர் ஸ்பிரிச்சுவல் மட்டும்தான் இது சொல்லுதுன்னு நினச்சிக்குவாங்க. ஒரு மனுஷ வாழ்க்கை எப்படி இருக்கணும், டெஃபினிஷன் என்ன, ஒரு கான்ஸ்டிடியூஷனில் வந்து மொத்தமும் டெஃபினிஷன்ஸ் இருக்கும். இதெல்லாம் இதை வந்து ஒன்றுமே டிஃபைன் பண்ணியிருப்பாங்க. அதோட பல மடங்கு ஒரு அட்வான்ஸ்டாக பல மடங்கு மனுஷனுக்கு தேவையான அத்தனையும் பைபிளில் ஆண்டவர் எழுதி கொடுத்துருக்காரு.
எனக்கு இ- இது பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதுலயே இப்ப இது வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கான ஒரு இது. அப்படியே நீங்க போயிட்டீங்கன்னா, ஒரு இராணுவத்துக்கு தேவையான லா, சட்டம், ஒரு நாட்டை நடத்துறதுக்கு தேவையான ஒரு அடிப்படை சட்டம் என்னவோ அதை மொத்தத்தை எழுதி கொடுத்துருக்கிறாரு. ஒரு நாட்டை நடத்த தேவையான சட்டம், ஒரு வீட்டை சேஃப்டியா வைக்கிறதுக்கு தேவையானதான ஒரு பொருள். இதை தாண்டி நீங்க உபாகமத்துல இன்னும் இருக்கு, இருபத்தி மூணாம் அதிகாரம் நினைக்கிறேன். அங்க போனீங்கன்னா ஒரு தனிப்பட்ட மனு மனுஷன் ஒரு ரெஸ்ட் ரூம் போகணும். ஏன்னா இவங்க நாற்பது நாள் நாற்பது வருஷம் போறாங்க. ரெஸ்ட் ரூம் போகணும். எங்க போகணும்? பாளையத்தை விட்டு வெளியே போய் போகணும். அதை இன்ன வரைக்கும் நம்ம ஊர் பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வேர்டு யூஸ் பண்ணுவாங்க, வெளிக்கு போறேன்பாங்க.
ஓ!
இல்லையா? வெளியே போறன்றது தான் அது வெளிக்கு போறன்ற அர்த்தம். அது என்ன அர்த்தம்னா பாளையத்தை விட்டு வெளியே போயிரு அப்படிங்கிறாரு. அடுத்து குழி தோண்டி போகும்பாரு. இன்னைக்கு உள்ள நீங்க எப்பேற்பட்ட rest room technology western Indian எடுங்க, குழி தான் இருக்கும். இதெல்லாம் ஒரு தனிப்பட்ட மனி மனிதனுக்கு ஒரு டெய்லி காலையில ரெஸ்ட் ரூம் எப்படி போகணுங்கிறத ஒரு குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்க, ஒரு தாய் தானே சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரு பிள்ளைய வளரும் போது ரெண்டு வயசு முன்னாடி அதை ரெஸ்ட் ரூம்ல கொண்டு போய் கிளாஸெட்ல உட்கார வைப்பாங்க. இப்படிதான் நீ உட்காரணும்னு சொல்லி தருவாங்க. அதுல ஆரம்பிச்சு ஒரு வீடு கட்டுறது, ஒரு பெரிய மனுஷனுக்கு என்ன தேவையோ, ஒரு நாட்டை நடத்துறதுக்கு லா, ஒரு ராஜாவுக்கு என்ன தேவையோ, அத்தனை செக்டார்லையும் தனித்தனியா ஃபார்முலா மாதிரி எழுதி கொடுத்துருக்காருல்ல.
அன்பிலீவபிள். ஆக்சுவலி இதை தான் இப்போ இப்போ இதை தான் நம்ம சிஸ்டமேட்டிக்காக படிக்கணும்னு சொல்லுவோம். இது வந்து ஒரே நாளில் ஒரே செகண்டில் அப்படியே படிச்சுட்டு போகிற விஷயம் கிடையாது. இப்போ நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஒரு இதை ஒரு கம்பேரிசனாக சொல்கிறேன் பாருங்களேன். கடைசி ஆயிரம் வருஷத்தில் ஒரு பத்து நூற்றாண்டில் எழுதின மிகப்பெரிய சயின்ஸ் புக் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா, யூஸ்வலாக சொல்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா நியூட்டன் எழுதின புக்கு. அதனுடைய லாட்டின் நேம் பார்த்தீங்கன்னா பிரின்சிபி நேச்சுரலிஸ் பிரின்சிபாலியா மேத்தமெட்டிக்கா. இதுதான் உங்களோட லாட்டின் டேர்ம். அதை இங்கிலீஷில் எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுவாங்கன்னா, mathematical principles of natural philosophy அப்படின்னு ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஏழில் அவர் எழுதின புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடைசி ஆயிரம் வருஷத்தில் எழுதப்பட்ட சயின்ஸில் மிகப்பெரிய ஒரு ரெவல்யூஷனை கொண்டு வந்த புக்கு இதுதான்.
ஓகே.
இதுக்கு ஈக்குவலாக ஒரு புக்கு இல்லைன்னு கூட சொல்லலாம்.
கடைசி ஆயிரம் வருஷத்துல.
கடைசி ஆயிரம் வருஷத்தில், பதினோராம் நூற்றாண்டுல இருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட இது மாதிரி ஒரு ஃபவுண்டேஷனல் புக்கு சயின்ஸில் இருக்கான்னு கேட்டால் இல்லைன்னு கூட சொல்லலாம்.
ஓகே. அப்ப புரியும்படி சொல்லணும்னா அதுக்கு முன்னாடியும் இல்லை, அதுக்கு பின்னாடி இந்த இந்த ரெண்டாயிரம் வருஷம் ஆயிரம் வருஷத்துல இல்லை.
இல்லை.
ஓகே.
இப்போ நீங்கள் இதை எடுத்துக்கோங்களேன், இவர் வந்து ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஏழுனா அட்லீஸ்ட் ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி எழுதின புக்கு.
ஓகே. இன்னையில இருந்து
ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதின புக்கு.
இத எப்ப ப- பசங்க படிப்பாங்க அப்படின்னா, அத மூணா நீங்க பிரிச்சுக்கோங்க. நியூட்டோனியன் இத வந்து மூணா பிரிச்சுக்கோங்க. அந்த பேசிக்ஸ், அதாவது மோஷன்னா என்ன? ஸ்பீடுனா என்ன? இதெல்லாம் சிக்ஸ்த்லேருந்து எய்த் வரைக்கும் படிப்பாங்க.
ஓகே.
அதே புக்ல கொஞ்சம் அட்வான்ஸ்டா இருக்கு. லாஸ் ஆஃப் மோஷனு, மீதி லாஸ், அப்புறம் வந்து gravitation,
Newton's first law of motion, second law, third law இதெல்லாம் இருக்கு.
கிராவிடேஷன் ஃபோர்ஸ், இதெல்லாம் எயித்துலேருந்து லெவன்த் வரைக்கும் படிப்பாங்க. அதுல அவர் கொஞ்சம் அட்வான்ஸா அ கால்குலஸு, கால்குலஸுமே நியூட்டன் கன் அ அ உருவாக்குனது தான் ஆக்சுவலி. இன்டகிரேஷன், மேத்தமேட்டிக்ஸ் நம்ம கால்குலஸ்லாம் இருக்கு இல்லையா? அதுவும் அவர் பண்ண அதெல்லாம் எப்போ வரும்னா லெவன்த்ல வரும். நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு சயன்ஸ் புக்கு, மனுஷன் எழுதின புக்கு, அத படிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆறாம் கிளாஸ்ல அவன் ஆரம்பிக்கணும்னா, ஏழு வருஷம் எல்கேஜில இருந்து அவன் படிச்சிருக்கணும். ஏபிசிடில இருந்து.
ஓகே. அங்கிருந்து பேஸ்மெண்ட் போட்டுக்கிட்டே வந்தா தான், அவனுக்கு அந்த பிளஸ் ஒன்ல இருக்கிற கால்குலஸ் புரியும்.
ஆறாம் கிளாஸ்ல என்ட்ரி லெவல்ல படிக்கணும். நியூட்டன் எழுதின என்ட்ரிய படிக்கணும்னாலே ஆறாம் கிளாஸ் வரைக்கும் ஏபிசிடில இருந்து படிச்சு அவன் பண்ணியிருந்தா தான், அவனால ஆறாம் கிளாஸ்ல அந்த பேசிக்க படிக்க முடியும்.
ஸோ இ இப்படித்தான் வந்து ஒரு எஜுகேஷன் சிஸ்டம அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
இதுதான் நம்ம சிஸ்டமேட்டிக் ஸ்டடின்னு சொல்றோம்.
Systematic study. Okay.
இப்ப நீங்க ஒரு இப்படி யோசிச்சு பாருங்களேன். வந்து ஒரு பையன் இருக்கான். அவனுக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு. ஒன்னையும் ரெண்டையும் கூட்டுனீங்கன்னா மூணு. அஞ்சையும் அஞ்சையும் கூட்டுனீங்கன்னா கூட்டுனீங்கன்னா ஆட் பண்ணீங்கன்னா பத்து. ஏயையும் பியையும் எப்படிங்க ஆட் பண்ணுவீங்க? அப்படின்னு கேட்கிறான்.
A plus B the whole ஸ்கொயர்லாம். Okay. Right.
அவனோட புரிதல் என்னன்னா, ரெண்டு ஆல்பபெட்ட எப்படி நீங்க ஆட் பண்ணுவீங்க?
இல்ல, எனக்கு இந்த கேள்வியெல்லாம் அப்ப ஆரம்பத்தில வந்துச்சு, இருந்துச்சு. நம்ம நியாயமா நம்பர தானே கூட்டணும். ஏவ எப்படி கூட்டுறது? ஓகே.
இப்படி ஒரு பையன் கேட்கிறாருன்னு வச்சுக்கோமே. இவர் கால்குலஸ் எப்படி நீங்க புரிய வைப்பீங்க?
ஓ! முதல்ல அவருக்கு ஏபின்னா என்னன்னு புரிய அந்த ஏ நம்பர்ஸ்க்கு பதிலா ஏன் இந்த இடத்துல அ ஆல்ஃபா நியூமரிக் மாரி ஆல்ஃபா இது ஏன் வந்திருக்குன்றத தெரியப்படுத்தணும். அத புரிஞ்சா தான் அதுக்கப்புறம் அவருக்கு அடுத்த லெவல்லே போக முடியும். இல்லையா?
அதுக்கு அடுத்து தானே போக முடியும்.
ஓகே.
ஆனா ஸ்பிரிச்சுவாலிட்டில மட்டும் ஜனங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்பிரிச்சுவாலிட்டிலயோ, தியாலஜிலயோ ஏபிசிடி தெரியாது. ஆனா இவன் கேட்கிற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா, பிஹெச்டி லெவல்ல கேட்பான்.
அதாவது ஒவ்வொரு ஸ்டடியையும், ஒவ்வொரு சப்ஜெக்ட்டையும் ஒரு சிஸ்டமேட்டிக்கா படிச்சுட்டு வந்தா தான், அதோடையதான டாப் லெவல் வந்து நமக்கு புரியும். ஒரு உதாரணமா ஆனா, ஆவன்னா போட்டு நான் கத்துக்கிட்டா தான், அதுக்கப்புறமா ஆத்திச்சூடி வரும். ஆத்திச்சூடிக்குள்ள நான் வந்தா தான் எனக்கு இலக்கணம் சொல்லிக் குடுப்பாங்க. இலக்கணத்துக்கு நான் நான் வந்தா தான், நான் வந்து பிஹெச்டி பண்ணி, டாக்டரேட் பண்ணி புலவர் பட்டம் வாங்க முடியும். நான் ஆனா, ஆவன்னாவே படிக்காம நேரா புலவர் பட்டம் வாங்கணும்னு முடிவு பண்ணேன்னா, நான் ஆக்கு பதிலா ஆவன்னா போட்டுருவேன். இந்த ராக்கு பதிலா அந்த ரா போடுவேன். இந்த ழாக்கு பதிலா அந்த லாவ போடுவேன். பிரச்சனை ஆயிரும். ஸோ எனக்கு இதுவே தெரியலன்னா அது வராது. அந்த மாரி மேத்ஸ்ல இருக்கு, சயன்ஸ்ல இருக்கு, எல்லாத்துலயும் இருக்கு. அந்த மாரி பைபிள்லயும் இருக்குன்ற சொல்றீங்க.
ஆமா.
ஓகே.
அழகா நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. எப்படி அவனுக்கு வந்து ஏபிசிடி தெரியாம, அவன் அடுத்த லெவலுக்கு படிக்கிறதுக்கு எலிஜிபிளே ஆக முடியாது.
ஆ.
ஏபிசிடி ஏ பிளஸ் பின்னா என்னன்றே அவனுக்கு ஒரு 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 பையனுக்கு, ஒரு ஸ்கூல் பையனுக்கு புரியலன்னா, அதுக்கு மேல அவன் கால்குலேஸ் கால்குலஸ படிக்கிறதுக்கு எலிஜிபிலிட்டியே அவனுக்கு கிடையாது.
அதுக்கப்புறம் ட்ரிக்னாமெட்ரி எங்க இருக்கு? எல்லாம் எங்க இருக்கு? இதெல்லாம் எங்க போறது? சரி.
ரைட்டுங்களா? அப்ப இந்த ஃபவுண்டேஷன் இருந்தா தான் அவன் அடுத்த லெவலுக்கே படிக்க முடியும்.
ஓகே.
இந்த ஃபவுண்டேஷன் இல்லாம தான் அத்தன குளறுபடியான கொஸ்டினும் இன்னைக்கு ஜனங்களுக்கு வருது.
ஸோ இந்த வேதத்தை பத்தினதான அல்லது நம்முடைய க க கர்த்தர் கடவுளை பத்தினதான கேள்வி ஏன் வருதுன்னா, இவங்க சிஸ்டமேட்டிக்கா பைபிள படிக்காம, எடுத்த உடனே நேரா அவங்க கால்குலஸ்க்கு போயிடுற மாதிரி, நேரா இவங்களோட கொஸ்டின் வந்து டாப் லெவலுக்கு போயிடுது.
ஆமா.
இப்ப நம்ம இவங்களுக்கு பதில் சொன்னாலும், இவங்களுக்கு ஏ பிளஸ் பிலருந்து ஆரம்பிச்சா தான் இவங்களுக்கு அது புரியவே வரும்.
கரெக்ட்.
அதானே சொல்ல வர்றீங்க?
அதான் சொல்றேன்.
ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, அ நம்ம science and science last program பண்ணதுனால சொல்றோம். கடவுள கண்ணுல காமிங்க, நான் உடனே நம்புறேன் அப்படின்னு நெறைய பேர் பேசி நம்ம கேட்டிருக்கோம்.
ஆமா. இந்த கேள்வி எல்லாரும் கேட்கிற கேள்வி. நாத்திகர்கள் அத்தன பேரும் ரொம்ப அறிவுபூர்வமா கேட்கக்கூடியதான அபத்தமான கேள்வி.
அறிவுபூர்வமா கேட்கிறோம்னு நெனச்சுக்கிட்டு கேட்கிற கேள்வி தான். நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்மளுக்கு வந்து இன்டெலிஜென்ஸ் இருக்கு.
அறிவு.
அறிவாற்றல்னு ஒண்ணு இருக்கு.
அறிவாற்றல்.
அறிவாற்றல், அறிவு கூர்மை இருக்கு. அந்த அறிவு கூர்மைய வச்சு தான் நான் இப்ப உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்.
ஆ.
மாற்று கருத்தே நம்மளுக்கு இல்ல. நூறு பேர்ட்ட கேட்டாலும் எல்லாரும் நூறு பேரும் இதுதான் சொல்லுவாங்க. காமன் சென்ஸ் கரெக்ட்டா இருக்கிற பட்சத்தில் ஒருத்தர் வந்து இதுக்கு மேல இதுல வந்து எந்த விதமான செகண்ட் ஒப்பீனியன் ஒருத்தர் வராது. நான் கேட்கிறேன். அறிவாற்றல கண்ணுல காமிங்க. அத வச்சு தானே நீங்க பேசுறேன்னு சொல்றீங்க. அத வச்சு தானே நான் பேசிட்டு இருக்கேன்னு சொல்றேன். அத மட்டும் நீங்க கண்ணுல காமிங்க, நான் நம்பிடுறேன்.
ஒருத்தனுக்கு அறிவு இல்ல, உங்களுக்கு அறிவு இருக்குன்னு வேற சொல்றீங்க. அவனுக்கு அறிவே இல்லைங்க அப்படின்றீங்க. உங்களுக்கு அறிவு இருக்குன்னு சொல்றீங்க. அப்போ உங்க அறிவ காட்டுங்க.
எக்ஸாக்ட்டா சொல்றீங்க. எக்ஸாக்ட்டா நீங்க சொல்றீங்க. மூளைய நீங்க காமிக்கலாம். அவங்க சொல்லுவாங்க. நான் உடனே அடுத்தது கொஞ்சம் சொல்லுவாங்க. மூளைய நாங்க பார்க்கிறோம்ல. மூளைய நீங்க காமிக்கலாம். அறிவாற்றல, இன்டெலிஜென்ஸ மேபி அவனுக்கு ஒரு எக்ஸாம் குடுத்து பரீட்சை எழுதி வச்சா உங்கள அந்த அறிவாற்றல நீங்க டெஸ்ட் பண்ணலாம். அறிவாற்றல கம் கண்ணுல காமிக்க முடியுமான்னு கேட்டா முடியாது.
எனக்கு நீங்க சொன்ன உடனே தோன்றத நான் சொல்றேன். இப்போ மூளைய காமிங்கங்கிறது வந்து ஃப்ளஷ் அண்ட் பிளட்.
ஆமா.
இல்லையா? அறிவாற்றல காட்டுங்கிறது ஒரு ஸ்பிரிட்டுக்கான ஈக்குவலான ஒரு விஷயம்.
ஸ்பிரிச்சுவலா அதுதான் கரெக்ட்.
ஸ்பிரிச்சுவலா அதானே கரெக்ட். இல்லையா? அப்ப கடவுளை கண்ணுல பார்க்கணுங்கிறது ஃப்ளஷ் அண்ட் பிளட். கடவுளுங்கிறது ஸ்பிரிட்.
கரெக்ட்.
அந்த ஸ்பிரிட்ல உள்ளவர நீங்க மூளைய காட்டுனா காட்டலாம். ஆனா அறிவாற்றலை எப்படி காட்ட முடியும்? அத புரிஞ்சுக்க முடியும், உணர முடியும். இல்லையா? ஒரு இடத்துல உங்களுக்குள்ள அந்த அறிவாற்றல் இருக்குங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ண முடியும், நிரூபிக்க முடியும்.
டெஸ்ட்டும் பண்ண முடியும்.
டெஸ்ட்டும் பண்ண முடியும். அந்த மாரி தான் நீங்கள் கடவுளையும் பார்க்கணும். இல்லையா?
ஓகே. இப்ப சொல்றீங்க இல்லையா? இதுக்கு பேர் தான் தியாலஜி.
ஆ ஓகே.
இப்ப இந்த பேசிக்ஸ் ஃபவுண்டேஷன் ஒருத்தர் இருந்தா, அந்த கொஸ்டினே அவர் கேட்க மாட்டார். இந்த ஃபவுண்டேஷன் இல்லாதனால தான், அந்த மாரி ஒரு குதர்க்கமான ஒரு கொஸ்டின கேட்டுட்டு, கேட்கறது மட்டும் இல்ல, புத்திசாலின்னு வேற நெனச்சுக்கிறாங்க.
ஆ அதுக்கு பேரு அறிவு. பகுத்தறிவு அதுக்கு பேரு. நான் எப்பவும் சொல்லுவேன் பிரதர். பகுத்தறிவு என்பது கடவுள் இல்லை என்பது பகுத்தறிவு அல்ல.
கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்பது பகுத்து அறிவது தான் பகுத்தறிவு.
அழகா சொன்னீங்க நீங்க.
இல்லையா? நான் ஒரு விஷயத்த பார்க்கலன்றதுனால இல்லன்னு அர்த்தம் இல்ல. நான் பார்க்காத எத்தனையோ விஷயங்கள் இதே பூமிக்குள்ள இருக்கு. நான் பார்க்கல, அவ்வளோதான். யாரோ ஒருத்தர் பார்த்திருப்பாங்க. அவங்க உணர்ந்திருப்பாங்க. அதனால அது இல்லன்னு எனக்கு இல்லன்னு ஆயிடாதுல்ல. என்னை பொறுத்தவரைக்கும் தெரியலன்னு வேணா சொல்லிக்கலாம். இல்லன்னு சொல்ல முடியாது.
கரெக்ட்.
நெறைய பேர் இன்னைக்கு இவங்க பார்க்காத ஒரு விஷயம்ன்றதுனால இல்லன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. எத்தனையோ பேர் பார்த்திருக்காங்க, உணர்ந்திருக்காங்க. நான் பார்க்கல, அதனால இல்ல அப்படிங்கிறது எவ்வளவு தூரம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்தோ, அதே மாரி தான் கடவுளை பற்றிய இவங்களுடைய கூற்றும் இருக்கிறது. இல்லையா?
அழகா சொன்னீங்க நீங்க. ஸோ இது ஒரு சைடு. இன்னொரு சைடு, இந்த தியாலஜி ஏன் தேவை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வசனம் சொல்றேன் பாருங்க. யோவான் பன்னெண்டு இருபத்தி ஆறு ஆண்டவர் சொல்றாரு, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். இது வசனம். போன ஜெனரேஷன்காரங்க கடவுளே மனுஷனை கனம் பண்ணுவாரா அப்படின்னு தான் இதை புரிஞ்சிருப்பாங்க. இன்னைக்கு இருக்கிறவன் என்ன கேட்பானா, அவர் எதுக்கு என்னைய கனம் பண்ணணும்?
அதுல எனக்கு என்ன பிரயோஜனம்? கடவுள் கனம் பண்ணி எனக்கு என்ன ஆகப்போது? ஏதோ பத்து கோடி ரூபா குடுத்தா கூட பரவால்ல. கனம் பண்றதுல என்ன இருக்கு? அப்படிதான் கேட்க போறாங்க இன்னைக்கு.
இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, இந்த பணம்னு சொன்னா கரெக்டா இன்னைக்கு புரியும். பணம்னு சொன்னீங்கன்னா இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல வாழ்ற ஜனங்களுக்கு வேற எது புரியுதோ இல்லையோ இது கரெக்டா புரியும்.
ம்.
அவர் யார் என்னை கனம் பண்ண சொன்னா, நான் கேட்கவே இல்லையே அப்படின்னு பேசுவாங்க. ஏன் இப்படி பேசுறதுக்கு தோணுது மனுஷங்களுக்கு அப்படின்னா, அவங்களுக்கு தியாலஜியை பத்தியான பேசிக் அறிவே இல்லை.
ஓகே.
இங்கதான் சிஸ்டமேட்டிக் தியாலஜிங்கிறது நமக்கு தேவைப்படுது.
ஓ! அந்த அடிப்படை இறையியல் அறிவு இருந்தால் மட்டும் தான், அப்போ கடவுள் ஏன் கனப்படுத்தணும்? கடவுளுடைய அதனால கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத பத்தினதான ஒரு அறிவே நமக்கு கிடைக்கும்.
அந்த மேன்மையே இது தெரிஞ்சாதான் புரியும்
ஓகே.
இல்லையா? நான் நிறைய நேரம் பார்த்துருக்கேன். ஒருத்தர் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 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 என்னோட ரிலேட்டிவ் ஒரு பையன் ஒருத்தர் இருக்காரு. ட்ரெயினை போய் வேடிக்கை பார்க்கறத பெரிய ஆளுங்க பண்ணி நீங்க பார்த்துருக்கீங்களா?
இல்ல.
பார்த்துருக்க மாட்டீங்க.
அவங்க பா அவங்க பாட்டுக்கு கேஷுவலா போயிட்டு தான் இருக்கும்.
கேஷுவலாக. ஆனால் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க, ட்ரெயின் கேச்சர்ஸ் அப்படின்னு அவங்க பேர். எப்படி இப்போ வந்து உங்களுக்கு ஸ்டாம்பை சேர்த்து வைக்கிறது ஒரு ஃபேஷனோ ஹாபியோ,
ஹாபி. பல நாட்டுடைய காயின்ஸ சேர்த்து வைப்பாங்க.
இப் இந்த பீப்புளுக்கு நீங்கள் ட்ரெயினை பற்றி கேட்டிங்கன்னா அக்கு வேற ஆணி வேறா சொல்லுவாங்க. அவங்க கிட்ட உட்காந்து பத்து நிமிஷம் பேசினாதான் நம்மளுக்கு என்ன, இப்போ ஒரு சாதாரண ஒரு ஆளுக்கு இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் போகுது, ட்ராக்கு போட்டிருக்காங்க, அது கரண்ட் போகுது, அதில் இருக்க டெக்னாலஜி எனக்கு எதுவுமே தெரியாது. அவன் காசு கொடுக்குறோம் போகிறோம். அவன் மிஞ்சி மிஞ்சி போனால் நம்ம கேட்போம், சும்மாவா கூட்டிகிட்டு போகிறாங்க நீ, காசு கொடுத்து தானே கூப்பிட்டு போகிறான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த ஃபீல்டில் நல்ல பேஷனட்டாக இருக்கவங்கள்ட்ட கேட்டால் தான் அதனுடைய மேன்மையே நம்மளுக்கு புரியும்.
அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க அவங்க. இந்த இன்ஜினியோ இன்ஜினோட ஹெச்பி என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இதனுடைய டெக்னாலஜி என்னன்னு தெரியுமா? இதனுடைய ஹார்ஸ் பவர் எவ்வளோன்னு தெரியுமா? எக்கச்சக்கமா பேசுறாங்க அவங்க. அப்ப அதுல அவங்க ஸ்டடி பண்றதுனால தான் அதனுடைய மேன்மை அவங்களுக்கு தெரியுது. இந்த நம்ம இன்னைக்கு இருக்க ஜனங்களுக்கு ஏன் இந்த மேன்மை தெரியலன்னா, ஏபிசிடியே தெரியாம கால்குலஸ பத்தி யோசிக்கிற விஷயம்.
இந்த மாடர்ன் ஆர்ட்ன்னு சொல்லுவாங்க. நவீன ஓவியங்கள் அப்படிம்பாங்க. தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் மக்களுக்கு புரியாது. இந்த மாடர்ன் ஆர்ட்டே புரியாது. ஆர்ட்ஸ் படிச்சவங்களுக்கு அத பத்தினான ஒரு புரிதல் இருக்கும். அந்த ஒரு வரைஞ்சவர் என்ன நோக்கத்துல வரைஞ்சாருங்கிறதான ஃபீலோட அத பார்ப்பாங்க. இல்லையா? மிச்ச தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் புரியலங்கிறது வேற. பரியாசங்கிறது தான் ரெண்டாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
கிறுக்கி வச்சிருக்காங்க.
கிறுக்கி வச்சிருக்காங்க. ஏம்பா அதுல என்னப்பா ஒரு கோடு போட்டு விட்டுருக்கான், அந்த படத்துக்கு போய் ஒன்றரை லட்சம்ங்கிறீங்கம்பாங்க. அப்ப அந்த மாதிரி இறையியல பத்தினதான புரிதலும், அது உள்ள இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் அதனுடைய டெப்த் தெரியுது. இல்லையா? கடவுள பத்தினதான புரிதலும் அதுல உள்ள உள்ளவங்களுக்கு தான் டெப்த் தெரியுது. ஆனா வெளிய இருந்து பார்க்கும்போது எதுக்கு இதுக்கு இவ்வளோ நேரம் உட்கார்ந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு அப்படிங்கிறதான ஒரு காரியம் தான் அதுல இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
ஆமா. அது ஏன் அப்படி அவங்க பேசுறாங்கன்னா, அவங்களுக்கு அந்த பேசிக் புரிதல் இல்ல.
இறையியல் அ அறிவில்ல.
அந்த சிஸ்டமேட்டிக் தியாலஜியும் தெரியல. அவங்களுக்கு அதோட மேன்மையும் தெரியல. அதனால இது என்னங்க, என்னமோ பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் அவங்க பேசுறாங்க. ஆனா நம்ம சொன்ன மாரி ஒரு மனுஷன் வாழ்க்கை வீடு கட்டினா செவுரு இருக்கணுங்கிற வரைக்கும், ஏபிசிடில இருந்து ஒரு மனுஷன் மரணம் வரைக்கும் எப்படி இருக்கணுங்கிற ஒரு ஒரு லாவை, சட்டத்தை, விதியை நம்மளுக்கு கொடுத்து வச்சிருக்காரு.
இது புரிஞ்சு இது புரிஞ்சிருச்சுன்னா மரணத்துக்கு அப்புறம் என்ன இருக்குதுங்கிறது அதுல புரிஞ்சிரும்.
அது அவ்வளோ ஆமா, இந்த ஏபிசிடி புரிஞ்சிச்சுன்னா அந்த எட்டாம் கிளாஸ்க்கு மேல என்ன படிக்கணுங்கிறது அவங்களுக்கு புரியும்.
புரிஞ்சு.
அந்த ஏபிசிடியே தெரியாம இவங்க ஏதோ பெருசா கொஸ்டின் கேட்கறோம்னு நினைச்சிட்டு எனக்கு ஏதாவது ஒன்று கேட்டாங்கன்னா இப்படி மாதிரி தான் ஏதாவது வந்து நிற்பாங்க.
ரொம்ப ரொம்ப டீட்டெயிலான எக்ஸ்பிளனேஷன் பிரதர். ரொம்ப சந்தோஷம். இப்ப நம்ம இந்த இயறியல் இறையியல் சம்பந்தப்பட்ட வேற ஏதாவது இதுல கேள்விகள் பார்க்குறோமா?
ஆமா, இதுல இன்னொன்னு வந்து நிறைய பிலீவர்ஸ், நல்ல பிலீவர்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு என்னன்னா அவங்க பிலீவ் பண்றதை சொல்ல தெரியாது.
இது மேஜர் ப்ராப்ளம் பிரதர். ஆமா. அவங்களுக்கு இ- இருக்குன்னு தெரியுது. ஆனா அத அவங்களுக்கு காட்ட தெரியாது இல்லையா?
அதாவது ஒரு கொஸ்டின் கேட்பாங்க ஸ்கூல்லயோ. சில பேர் வந்து நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க இல்லையா, பரிசேயர்கள் கேட்கும்போது ஆண்டவர் ஒரு விதமா பதில் சொல்றாரு, சீஷர்கள் கேட்கும்போது ஒரு விதமா பதில் சொல்றாரு, ஒரு பாமரன் வந்து கேட்கும்போது ஒரு விதமா பதில் சொல்றாரு. அப்ப இது மாதிரி இப்போ ஒரு ஒரு பேசிக்கான Christian world view or biblical world view பத்தி ஒருத்தர் கொஸ்டின் கேட்கும்போது அதுக்கு எப்படி பதில் சொல்றது?
நம்ம கமெண்ட்ல கூட ஒருத்தர் போட்டிருந்தது எனக்கு நல்லா ஞாபகத்துல இருக்கு. என்னன்னா, நிறைய நேரத்துல எங்கிட்ட கேள்வி கேட்பாங்க, நாத்திகர்கள் கேட்பாங்க. பட் எப்படி அவங்களுக்கு அதை பதில் சொல்றதுன்னு எங்களுக்கு புரியாது. பட் science and signs நிகழ்ச்சியில நிறைய நீங்க கொடுத்த அந்த உதாரணங்கள் நிறையா இருக்கு. அதையெல்லாம் நாங்க வச்சுக்கிட்டு இப்போ அவங்ககிட்ட பேசுறதுக்கு எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஆர்கியூமெண்ட் இல்லை, ஆர்கியூமெண்ட் இல்லை, பட் அவங்க கேட்குற கேள்விக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு இப்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா.
ஸோ அந்த ஆஸ்பெக்ட்லேயும் இந்த ஆன்மீக அறிவியலுங்கிற ப்ரோக்ராம் ஆண்டவருக்கு சித்தமானா கட்டாயமாக அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் பிரதர். இந்த முதல் எபிசோட் இன்ட்ரோடக்ஷன் எபிசோட் அப்படின்னு நம்ம இதை வச்சுக்கலாம். அ அறிமுக அ ஒரு எபிசோடாக இருக்கு. இதில் இப்போ நம்ம இறையியல் தியாலஜி அல்லது வேதத்தை சிஸ்டமேட்டிக்காக படித்தல் அப்படிங்கிறது என்ன என்ன? அதனுடைய புரோஜனம் என்ன? அப்படி படிக்காதவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத வரைக்கும் பார்த்தோம். இதில் ஒரு கொ கொஸ்டினோட நீங்கள் நிறுத்தி இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன் இல்லையா? அதாவது எப்படி பதில் சொல்றது? நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. அதை எப்படி பிரசன்ட் பண்றது அப்படின்ட்டு. நான் ஒரு கல்யாணத்துக்கு சமீபத்தில போயிருந்தேன். அந்த கல்யாணத்தில பிரியாணி இருக்கு. அ அந்த பிரியாணிய தட்டுல குடுக்குறாங்க. ஒரு ஒரு தட்டு தட்டா கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஆனா வைக்கிற ஆளுக்கு அத எப்படி வைக்கிறதுன்னு தெரியல. நாங்க முன்னாடி உட்கார்ந்திருக்கோம். அவர் தட்ட கொண்டுட்டு பின்னாடி போயிட்டு இருக்கிறாரு. லாஸ்ட்ல உள்ளவருக்கு. இப்ப என்ன இதுல கொடுமைன்னா, அவர் அங்க வைக்கிறது தப்பு இல்ல. இவர் ஒவ்வொரு வாட்டியும் போகும்போது அத்தன பேரும் அவர் கையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அங்க நாலு பேர் பரிமாறுறாங்க. அப்போ சொன்னாங்க, ரெண்டு பேர அங்க பரிமாற சொல்லுங்க. ரெண்டு பேர இங்க பரிமாற சொல்லுங்க. அப்ப எல்லாருக்கும் குடுக்கலான்னும்போது, இல்ல நாங்க ஒரு ப்ரொசீஜர் வச்சிருக்கோம். அப்படித்தான் வருவோம் அப்படின்னாரு. அந்த மாதிரி இருக்கு. அத எப்படி பிரசன்ட் பண்றதுன்னு நெறைய பேருக்கு தெரியாது. அ கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற நாட்கள்ல இந்த புரோகிராம் வழியாக இந்த சிஸ்டமேட்டிக் தியாலஜி அல்லது அ இறையியல் பாடத்தை ஒரு வரைமுறையோட எப்படி படிக்கிறது, முறைப்படி படிக்கிறது எப்படி அப்படிங்கிறத நம்ம அ பகிர்ந்து கொள்ளலாம்.
அழகா சொன்னீங்க நீங்க.
ஆ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புரோகிராம் இப்ப தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். எங்களுக்காக ஜெபம் பண்ணி கொள்ளுங்க. ஆ பிரதர் ரெண்டாவது செஷன் நம்மோட வர்றதுக்கு ஆண்டவர் அவருக்கு கிருபை தந்தார். நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரு. இப்போ நான் இதோட மெயின் பேஸ் இதுதான், இவ்வளோதான். அதாவது நம்ம வேதாகமத்தினுடையதான இந்த காரியங்களையும் ஆவிக்குரிய காரியங்களையும் ஒரு சிஸ்டமேட்டிக்காக அல்லது ஒரு முறைப்படி நம்ம எப்படி படிக்கணும் அறிவியல் பூர்வமாக. இப்போ நான் இதில் நான் ஒரு விஷயத்த சொல்லிட்டு உங்களுக்கு முடிக்க விரும்புகிறேன். நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் அப்படிதான் நினைப்பேன். இன்னைக்கு எந்த எவிடன்ஸு சயின்ஸ் ஓரியன்டலாக அவர் சொல்ல போறாரு, எந்த சயின்டிஸ்ட்டு என்ன அப்படின்னு நீங்க ஒரு ஒரு எதிர்பார்ப்போட வந்திருப்பீங்க. இந்த எவிடன்ஸ் எல்லாம் எதுக்காக கொடுக்கப்படுகிறது என்றால் இந்த வசனத்துக்காகவும் நம்ம ஆண்டவருக்காகவும் தான், நிரூபிப்பதற்காக அல்ல. எங்ககிட்ட அப்படி ஒரு விஷயங்கள் ஆண்டவருக்காக பேசுறதுக்கு இருக்கின்ற ஒரே ரீசனுக்காக தான். அதனால எவிடன்சஸை விட இந்த எபிசோட்ஸ்ல அதிகமாக நம்ம வேதத்துக்கும் ஆண்டவருக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு விரும்புறோம். என்ன பிரதர்? இல்லையா? அதுதான் நானும் எதிர்பார்க்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் அறிவியல் சம்பந்தப்பட்டதான காரியங்களையும் இன்னைக்கு நம்ம நியூட்டன்ஸ் பத்தி பார்த்த மாதிரி அறிவியல் சம்பந்தப்பட்ட காரியங்களையும் பார்க்க போகிறோம். ஜெபிச்சு கொள்ளுங்க. பிரதருடைய சேனல் வாய்ஸ் ஓ பைபிள், அதுலேயும் இது, அந்த சேனல்லையும் இது வரும். அதையும் போய் பாருங்க. கர்த்தரின் சித்தமானால் வருகை தாமதிக்குமானால் இன்னொரு அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிறோம். God bless you.